அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஏன் மனிதர்களை சோதிக்கிறான்? ஒரு மனிதன் சோதிக்கப்பட்டால்தான் பலம் உள்ளவனாக மாறுவான். சோதிக்கப்படாத யாரும் எதுவும் பலம் உள்ளவனாக மாற முடியாது. உன்னை படைத்தேன், உன்னை சோதிப்பேன். எல்லா வழிகளிலும் உன்னை சோதிப்பேன். பசியை கொண்டு சோதிப்பேன், வறுமையை கொண்டு சோதிப்பேன், செல்வத்தை எடுத்து சோதிப்பேன், செல்வத்தை கொடுத்து சோதிப்பேன், உயிர்களை பறித்து சோதிப்பேன். நீ பொறுமையாளனாக இருந்து அதில் வெற்றியை அடைந்தே தீருவேன் என பொறுமையுடன் போராடு. சோதனைக்கு உள்ளாகப்பட்டால் தான் வெற்றி கிடைக்கும். தோல்வியை சந்தித்தால் தான் ஒருவனுக்கு வெற்றியை சுவைக்க முடியும். தோல்வியை சந்திக்காத வெற்றி வெற்றியாக இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் கணக்கிடப்படாது. லா இலாஹ இல்லல்லாஹ் என்று நீங்கள் கூறிவிட்டால் அல்லாஹ் உங்களை சோதிக்காமல் விட்டு விடுவான் என்று எண்ணிக்கொண்டீர்களா? வலகது பஜன்னா, இறைவன் சோதித்து இருக்கிறான். உங்களுக்கு முன்னால் உள்ள சமூகத்தின் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் இந்த உலகத்திலேயே உயர்ந்த நபிமார்கள் இருந்தாலும் சரி, அல்லது ஈமானில் கடைசி திறம் உடையவனாக இருந்தாலும் சரி, இறைவனை மறுக்க கூடியவனாக இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் இந்த சோதனை என்பது பொதுவானது. பாவிகளை மட்டும்தான் சோதிப்பான் என்றால் நபிமார்கள் இறைவனால் சோதிக்கப்பட்டிருக்க மாட்டார்கள். நபி நூஹுவை சோதித்தான் மகனை கொண்டு, நபி லூதை சோதித்தான் மனைவியை கொண்டு, நபி இப்ராஹீமை சோதித்தான் தந்தையை கொண்டு, அல்லாஹ்வுடைய ரசூலை சோதித்தான் அவர்கள் விரும்பியவர்களுக்கு ஹிதாயத்தை வழங்காமல். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பாவிகளை மட்டும்தான் சோதிப்பான் என்று கிடையாது. சூரா முல்கில் அல்லாஹ் கூறுகிறான், நல்லதி ஹலகல் மௌத வல் ஹயாத்த லியப்லுவக்கும் அய்யுக்கும் அஹ்சனு அமலா. வாழ்வையும் மரணத்தையும் ஏற்படுத்தியதன் நோக்கமே சோதனைக்காக தான். சோதனை என்பது பொதுவானது. ஆனால் மனிதர்களை பொறுத்தவரை இழப்பு மட்டும்தான் கருதுவார்களோ தவிர பெறுவதை யாரும் சோதனையாக கருத மாட்டார்கள். செல்வம் கிடைப்பதை யாரும் சோதனையாக கருதவில்லை. செல்வம் எடுப்பதை தான் அல்லாஹ் சோதிக்கிறான். சுகமாக இருந்தால் சோதனை இல்லை, நோய் ஏற்பட்டால் தான் அல்லாஹ் சோதிக்கிறான். வியாபாரத்தில் லாபம் ஏற்பட்டால் சோதனை இல்லை, வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட்டால் தான் அல்லாஹ் சோதிக்கிறான். அல்லாஹ்வின் பார்வையில் எல்லாம் சோதனை தான். மனிதர்களை பொறுத்தவரை இழப்பு மட்டும்தான் சோதனை. அப்படி இழப்புகளை மட்டும் சோதனையாக கருதுபவரானால் வபஷ்ஷிரிஸ் சாபிரீன், பொறுமையாளருக்கு நற்செய்தி உண்டு. ஒரு முஃமினை பொறுத்தவரை அல்லாஹ் நாடியதுதான் நடக்கும். இந்த உலக வாழ்வு இப்படிதான்.
நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி அது, உலகமெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு நலவை செய்ய நாடினாலும் அல்லாஹ் விதித்ததை தவிர வேறு எதுவும் செய்ய முடியாது. உலகமெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு தீயதை செய்ய நாடினாலும் அல்லாஹ் விதித்ததை தவிர வேறு எதுவும் செய்ய முடியாது. புத்தகம் மூடப்பட்டு விட்டது, பேனாக்கள் உயர்த்தப்பட்டு விட்டது. அல்லாஹ் விதித்ததுதான் எங்கள் வாழ்வில் நடக்கும். அந்த சோதனையை கொடுத்தவன் அவன், அவன்தான் இதை நீக்குவான் என பொறுமையை கடைபிடிப்பார்கள். அந்த பொறுமையை கடைபிடிப்பவர்களோடு அல்லாஹ் இருக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு இறை நம்பிக்கை கொண்டவருடைய செயல் என்னை ஆச்சரியப்படுத்துகிறது. அவன் எதை செய்தாலும் நலவாகவே அமைகிறது. ஏதாவது நலவை அவனது வாழ்வில் அல்லாஹ் கொடுத்தால் என்ன சொல்லுவான் அவன்? அல்ஹம்துலில்லாஹ். சோதனையும் பொறுமையும் பற்றி பேசுமென்றால் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் எனக்கு அளித்த நேரம் 10 நிமிடம். எனவே எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே என கூறி எனது உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.